பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன்ராஜ், காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த சுங்குவார்சத்திரம் பகுதியில் எலக்ட்ரானிக் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் சாம்சங் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இதில் 5000க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வரும் நிலையில் 1500 பேர் நிரந்தர பணியாளர்களாக இருந்து வருகின்றனர். ஊதிய உயர்வு, 8 மணி நேர வேலை, CITU தொழிற்சங்க அனுமதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 9ஆம் தேதி முதல் 6வது நாளாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 10ஆம் தேதி இருங்காட்டுக்கோட்டையில் உள்ள தொழிலாளர் துறை துணை ஆணையர் கமலக்கண்ணன் தலைமையில் நடைபெற்ற முதல் கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. உடன்பாடு எட்டாததால் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. அதனைத் தொடர்ந்து தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் தலைமையில் கடந்த 12ஆம் தேதி மாலை 3 மணிக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதிலும் உடன்பாடு எட்டப்படாமல் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. இந்நிலையில் நேற்று மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையாக சென்னை தலைமைச் செயலகத்தில் தொழிலாளர் துறை செயலாளர் வீரராகவ் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்ததால் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து தங்களது கோரிக்கை நிறைவேறாக போகுமோ என்ற எண்ணத்தில் தொடர்ந்து 6வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சமரச பேச்சுவார்த்தையில் சாம்சங் நிர்வாகம் தரப்பில் CITU தொழிற்சங்கத்திற்கு அனுமதி வழங்கப்படாது, நிர்வாகம் ஏற்படுத்தியுள்ள கமிட்டியில் தொழிலாளர்கள் இணைய வேண்டும் என்றும் கமிட்டியாக செயல்பட்டு ஊழியர்கள் குறைகளை தெரிவிக்கலாம் எனவும் தெரிவித்து வருவதால் பேச்சுவார்த்தை 3 கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழோடு.